இலங்கை கால்பந்தாட்ட சம்மேளனத்தினால் நடத்தப்படுகின்ற பிரிவு ஒன்றுக்கான கால்பந்தாட்ட தொடர் ஆட்டம் ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அரியாலையில் அமைந்துள்ள கால்பந்தாட்ட பயிற்சி நிலைய மைதானத்தில் இடம்பெற்றது. இவ்வாட்டத்தில் நாவந்துறை செயின்ட் நிக்கலஸ் விளையாட்டுக் கழகத்தை எதிர்த்து மாளிகாவத்தை யூத் விளையாட்டுக் கழக அணி மோதிக்கொண்டது. முதல் பாதி ஆட்டத்தின் 23வது நிமிடத்தில் மாளிகாவத்தை யூத் விளையாட்டுக் கழக அணி சார்பாக முகமது சர்மா தனது அணிக்கான முதலாவது கோலினை பதிவு செய்தார். இரண்டு அணியினரும் மேலதிக எது கோல்களை பெறாத நிலையில் முதலாம் பாதி ஆட்டம் முடிவுக்கு வந்தது. இரண்டாம் பாதி ஆட்டத்தின் போதும் இரண்டு அணிகளும் கோல்கள் போடுவதற்காக முயற்சிகள் மேற்கொண்ட போதும் எதுவித கோல்களையும் பெறாத நிலையில் ஆட்ட நேர முடிவில் 1-0 என்ற கோல் கணக்கில் மாளிகாவத்தை யூத் விளையாட்டுக் கழக அணி வெற்றி பெற்றது.